அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் முன்னூற்று ஐந்து. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே வெகுளாமை என்கிற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். தன்னை தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். தன்னை தான் காக்கின் என்றால் தன்னை தானே ஒருவன் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால், சினம் காக்க என்றால் தனக்கு கோபம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். காவாக்கால் என்றால் அவ்விதம் தனக்கு கோபம் வராமல் தன்னை பாதுகாத்து கொள்ளாவிட்டால் தன்னையே கொல்லும் சினம் என்றால் தான் கொண்ட அந்த கோபமானது அவனையே கொன்றுவிடும். அதாவது தன்னை தானே ஒருவன் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் தனக்கு அவன் கோபம் வராமல் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவ்விதம் தனக்கு கோபம் வராமல் தன்னை அவன் பாதுகாத்து கொள்ளாவிட்டால் அவன் கொண்ட கோபம் அவனையே கொன்றுவிடும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். நோபல் பரிசு பெற்றவரும் உலக புகழ்பெற்ற மருத்துவருமான ஆல்பர்ட் ஸ்வைச்சர் என்கிற ஜெர்மானிய பேரறிஞர் திருக்குறளை பற்றி உலக ஞானத்திலே வேறு எங்கும் இல்லாத உயர்ந்த ஞானம் திருக்குறள் என்று தனது இந்திய சிந்தனையும் அதன் வளர்ச்சியும் என்கிற தத்துவ நூலிலே கூறியிருப்பதாக அறிகிறோம். வெகுளாமையால் உண்டாகின்ற நன்மைகளை பற்றி, வெகுளியால் உண்டாகின்ற தீமைகளை பற்றி அருமையாக எடுத்துரைக்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் புலமை பீத்தன் இயற்றியிருக்கிற ஒரு அருமையான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. அந்த பாடல் வரிகளிலே தாம் கொண்ட கோபத்தினால் அதனால் உண்டான பகையினால் தமக்கும் எதிர் தரப்பினருக்கும் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் இரு தரப்பினருக்கும் தீராத பகை உருவாகி அந்த பகையின் காரணமாக இரண்டு தரப்பினரும் பாதிக்கப்படுவதை நாம் பல இடங்களில் பார்த்திருக்கிறோம்.
இவ்விதம் கோபம் கொண்ட ஒரு நாயகனுக்கு கோபத்தினால் உண்டாகின்ற துயர முடிவுகளை அசரீரி போன்று பின் அணியிலிருந்து ஒரு நாயகன் எடுத்துரைப்பதாக அமைக்கப்பட்ட அந்த பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார். தனது வீட்டுக்கு வெளிச்சம் வர வேண்டும் என்பதற்காக எவரேனும் வீட்டு கூரையை எரிப்பார்களா? வேதனையை, துன்பத்தை, கொடுமைகளை, துயரங்களை எவரேனும் விலை கொடுத்து வாங்க நினைப்பார்களா? எனவே இதயத்தை திறந்து, மனம் திறந்து மற்றவரோடு நியாயத்தை பேசினால் வேற்றுமை உணர்வுகளை, நீதிமன்ற நிலுவை வழக்குகளை கூட நாம் முடித்துவிட முடியும். ஏற்கனவே இருக்கின்ற பகை உணர்வுகளை மேலும் வளர்த்திடத்தான் வாதங்கள் துணையாகும். எனவே வெகுண்டு கோபம் கொண்டு தன்னையும் அழித்து கொண்டு பிறரையும் அழிக்க நினைக்காமல் இதயத்தை திறந்து மனவிட்டு பேசி மற்றவருடன் இணைந்து வாழ்ந்து மகிழ்வு பெற வேண்டும் என்று கூறுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே வெளிவந்த எல்லோரும் நல்லவரே. புலமை பித்தனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு வி குமார் இனிமையாக இசையமைக்க கே ஜே ஜேசுதாஸ் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த உன்னதமான பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. வீட்டுக்கு வெளிச்சம் வருவதற்காக கூரையை எரிப்பாரோ, வீட்டுக்கு வெளிச்சம் வருவதற்காக கூரையை எரிப்பாரோ, வேதனை தன்னை விலை தந்து யாரும் வாங்கிட நினைப்பாரோ, வேதனை தன்னை விலை தந்து யாரும் வாங்கிட நினைப்பாரோ. இதயத்தை திறந்து நியாயத்தை பேசு, இதயத்தை திறந்து நியாயத்தை பேசு, வழக்குகள் முடிவாகும். இருக்கின்ற பகையை வளர்த்திடத்தானே, இருக்கின்ற பகையை வளர்த்திடத்தானே வாதங்கள் துணையாகும். வீட்டுக்கு வெளிச்சம் வருவதற்காக கூரையை எரிப்பாரோ, வேதனை தன்னை விலை தந்து யாரும் வாங்கிட நினைப்பாரோ. எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, தன்னை தானே ஒருவன் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் தனக்கு கோபம் வராமல் அவன் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவ்விதம் தனக்கு கோபம் வராமல் அவன் தன்னை பாதுகாத்துக் கொள்ளாவிட்டால் அவன் கொண்ட கோபம் அவனையே கொன்றுவிடும் என்கிற வெகுளாமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாமும் வெகுண்டு கோபம் கொண்டு மற்றவரை அழித்து தன்னையும் அழித்துக் கொள்ள நினைக்காமல் பிறருடன் இணக்கமாக வாழ்ந்து வாழ்விலே சிறப்புகளையும் நன்மைகளையும் பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் முன்னூற்று ஆறு. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.